Hi friends, welcome to krithika Samayal vlogs. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பேச்சுலர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். பேச்சுலர் ரெசிபியில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா கிள்ளு மிளகாய் சாம்பார் தான். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம் இந்த சாம்பார். இப்போ எப்படி செய்யலான்னு வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். துவரம்பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா மிளகாய் வெத்தல் ஒரு நாலு மிளகாய் வெத்தல் எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து மஞ்சள் பொடி, இது வந்து சாம்பார் பொடி, இது ஜீரகத்தூள் எடுத்து வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பெருங்காயம், இது பச்சை மிளகா, இது பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கொத்தமல்லி, இது புளி எடுத்து வச்சுருக்கேன். இப்போது ஒரு பாத்திரத்தில் வந்து அந்த துவரம்பருப்பை இதில் சேர்த்துக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதில் மஞ்சள் பொடி சேர்த்துருங்க. அதை சேர்த்துட்டு பச்சை மிளகா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா அதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக இதில் பெருங்காயம் சேர்த்துருங்க. சேர்த்துட்டு தக்காளி நம்ம எடுத்து வச்சதில் கொஞ்சமாக இப்போ தக்காளி சேர்த்துக்கோங்க. மீதி தக்காளி அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ அந்த தக்காளி சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இதை வந்து ஒரு ஆறுலேருந்து ஏழு விசில் இதை வேக வச்சு நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதை இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நல்லா வெந்திருக்கு பாருங்கள். இது நல்லா குழையாக இருக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த குழம்பு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது நல்லா குழஞ்சிருக்கு பாருங்கள். இந்த பருப்பெல்லாம் நல்லா இதை மசிச்சுக்கலாம். அப்படியே அந்த இதழோட இந்த தக்காளி எல்லாமே மசிஞ்சிருக்கு பாருங்கள். இப்போது ஒரு கடாயில் எண்ணெய் வச்சுருக்கேன். இதில் கொஞ்சமாக கடுகு சேர்த்துருங்க. கடுகு சேர்த்துட்டு மிளகாய் வத்தல் ஒரு நாலு மிளகாய் வத்தல் எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் வந்து நான் ஒரு வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பேலன்ஸ் தக்காளி இருக்குது இல்லையா, நம்ம அந்த தக்காளி சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் இதில் சேர்த்துருங்க. ஃபஸ்ட்டே பெருங்காயம் சேர்த்ததுனால இதில் கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்தா போதும். சேர்த்துட்டு இதை நல்லா கிளறி விட்டுருங்க. அடுப்பை நல்லா மீடியம் சைஸ்லேயே வச்சுருங்க. என் சேனல் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் கீழே சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும், அதை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். இப்போ இது பார்த்தீங்கன்னா இது நல்லா அப்படியே கிளறி விட்டுருங்க. இந்த வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா இதுவாகிடும், வெந்துடும். இப்போ நம்ம ப பருப்பு வேக வச்சுருந்த பருப்பு இதில் சேர்த்துக்கலாம். இதில் சேர்த்துட்டு இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் சேர்த்துருங்க. இந்த பருப்பில் இப்போ நல்லா குழ பருப்பு மசிஞ்சிருக்கு பாருங்கள். மசிஞ்சாதான் அந்த சாம்பார் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இப்போ அதில் தண்ணி சேர்த்து அதை நல்லா அதில் சேர்த்துருங்க. அடுப்பை மீடியம் சைஸ்லேயே வச்சுக்கோங்க. வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இப்போ அதை நல்லா கிளறி விட்டுருங்க. அந்த வெங்காயம் தக்காளி அந்த மிளகா வத்தெல்லாம் மிளகா வத்தல் உங்களுக்கு எவ்வளவோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ சாம்பார் பொடி நான் அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ ஜீரகத்தூள் ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். இப்போ இதில் உப்பு சேர்த்துருங்க. உப்பு சேர்த்துட்டு அது நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ இதை நல்லா கிளறிடலாம் இந்த இதை. இப்போ இந்த உப்பு பெருங்காயம் இதெல்லாம் சேர்த்து நல்லா கிளறி விட்டுருங்க. இப்போ நல்லா அதை கிளறிடலாம். இப்போ இதை கிளறியாச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வச்சுருங்க.
வேறு என்ன ரெசிபி என்னன்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இந்த கிள்ளு மிளகாய் சாம்பார் பார்த்திங்கன்னா இப்போ புளி தண்ணி இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இது நல்லா கொதிக்க விட்டுறலாம். இதை இப்போ இதை நல்லா கிளறி விட்டுருங்க. இதுக்கு வந்து உங்களுக்கு அப்பளம், உருளைக்கிழங்கு வறுவல் இந்த மாதிரி இது வச்சு சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதை எந்த காயுமே சேர்க்க வேணாம். இந்த கிள்ளு மிளகாய் சாம்பாருக்கு ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக செஞ்சிடலாம். இப்போ இதை மூடி போட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் இதை அப்படியே வச்சிடலாம். இப்போ இதை திறந்து பார்க்கலாம். இப்போ இது பார்த்தீங்கன்னா நல்லா ஃபுல்லாக கொதிச்சிருக்கு பாருங்கள், நல்லா இதுவாகிருக்கு. இப்போ கொஞ்சம் கடைசியாக கொத்தமல்லி சேர்த்துடலாம். சேர்த்துட்டிங்கன்னா ஒரு அருமையான ஒரு கிள்ளு மிளகாய் சாம்பார் ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ரொம்ப ஈஸியாக சிம்பிளாக. வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. இந்த சாம்பார் ஒரு ப பவுலில் நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். லைக் பண்ணிவிட்டு என் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி ஆல்ன்ற பட்டன் ப்ரெஸ் பண்ணினா தான் நான் போடுற வீடியோவில் நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வேறு என்ன ரெசிபின்னு கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. என்ன டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம மீட் பண்ணலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye bye.